வணக்கம், நான் பேராவூரணி பேரூராட்சி பெருந்தலைவர் சாந்தி சேகர் பேசுகிறேன். பேராவூரணி பேரூராட்சியை பொறுத்த மட்டும் குப்பைகள் வந்து டெய்லி நாங்கள் தரம் பிரித்து டெய்லி வார்டுக்கு வந்து ஸ்வீப்பர்ஸ் போய் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தரம் பிரித்து வாங்கியிருக்காங்க. நேற்று studio49 YouTube சேனலில் வந்து பெரிய குளத்தில் வந்து குப்பைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது எங்களுக்கு மிகுந்த மனவேதனையாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் அதை க்ளீன் பண்ணிட்டோம். அது எப்படின்னா நாங்கள் வந்து டெய்லி குப்பைகள் வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம். அது பேராவூரணியோட புறநகர் பகுதிங்கிறதுனால வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் அது மாதிரி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதோட மயான சுடுகாடு வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால அதோட கழிவுகள் வந்து அதிகமாக கொட்டுறாங்க. புறநகர் பகுதிங்கிறதுனால வீட்டில் உள்ள கழிவுகள், இந்த கோழி கழிவுகள் இது மாதிரி இருக்கதையும் வந்து அங்கே கொண்டு போய் கொட்டுறாங்க. அதனால நாங்கள் வந்து நகர்ப்புறத்தில் வந்து அதிக குப்பைகள் இருக்கிறதுனால எங்களால் புறநகர் பகுதியில் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. இருந்தாலும் நாங்கள் மந்த்லி ஒன்ஸ் குப்பைகள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி வந்து குப்பைகள் அதிகமாக சேர்ந்துச்சுன்னா நீங்கள் பேரூராட்சிக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். பேராவூரணி பேரூராட்சியை பொறுத்த மட்டும் எல்லாத்தையும் க்ளீனாக வச்சுருக்க ஸ்வீப்பர்ஸ், அதாவது துப்புரவு பணியாளர்கள் அனைவருக்கும் எனக்கு இந்த பேட்டியின் மூலமாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு வழி நடத்தி செல்கிற எஸ்ஐ சார் குமரகுரு சார் அவர்களையும் மேற்பார்வையாளர் துப்புரவு மேற்பார்வையாளர்களுக்கும் செயல் அலுவலருக்கும் அனைத்து பணியாளர்களுக்கும் இதன் மூலம் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.